இந்த டெல்லி பயணத்துக்கு அப்புறமா அவர்களுக்கு இருக்கிற அந்த பிடி இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா? அப்போ கன்ஃபார்ம் அது.
இல்லை, அது பொதுவாகவே இருக்குங்க. ஏன்னா அந்த இறுக்கத்தில் தான் திமுக இருக்குது.
ம்.
இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் இருக்கிற போது பெரும்பாலான அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. டாஸ்மார்க் மட்டுமல்ல, எல்லா துறையும் பத்திரப்பதிவு துறையில பலாயிரம் கோடி ஊழல் என்று செய்தி வந்துட்டே வருது. அது நம்ம கண் கூட பார்க்குறோம். நீங்க இது போல நிறைய இருக்கு. அப்போ இது மாதிரியான ஊழல்களால திமுக அமைச்சர்கள் இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் வருகிற போது நிச்சயமாக சிறைக்கு போவாங்க. அதுக்கான வரைக்கும் அதிமுக எடுக்குங்க. பிஜேபி நோக்கம் அதிமுக ஒன்றே ஒன்று தான், திமுகவை வீழ்த்த வேண்டும். இப்போ ஓபிஎஸ்ஓ தினகரனோ மற்றவர்களோ இருபத்தாறு தேர்தலில் தங்களுடைய செல்வாக்கு என்ன என்பது அம்பலப்பட்டு போய்விடும் அச்சத்தில் உள்ள வர விரும்புகிறாங்க. உண்மை சொன்னால் தென் மாவட்ட மக்களும் அதிமுகவிலும் முழுமையாக தயாராகிட்டாங்க, வர வந்துட்டு இருக்காங்க. எனவே திரு ஓபிஎஸ் அவர்களும் திரு தினகரன் போன்றவர்களும் தங்கள் தவறுகளை மறைப்பதற்காக செய்கிற நாடகத்தை எல்லாம் அதிமுக பெரிதாக எடுத்துக்கொள்ளாது. இருபத்தாறுல பாருங்க, அதுக்கான விளைவு வரும். நீங்கள் எல்லா திமுக கட்சிக்காரும் பேசுறாங்க. இந்த தேர்தலுக்கு நீங்க எடுத்து மனசாட்சியோடு பாருங்க. ஒவ்வொரு வாக்குறுதியாக நான் படிச்சு எது நிறைவேற்றினாங்க எது நிறைவேற்றினா அடிச்சு டிக் பண்ணி வச்சுக்கிறேன். அதாவது எழுபது சதவீத வாக்கு நிறைவேற்றவே இல்லை. நிறைவேற்றாமலேயே நிறைவேற்றி விட்டோம் என்று பொய்ய திமுக திரும்ப திரும்ப சொல்லுது. தலைப்படுத்தினால அது முழுமையாக சொல்ல முடியும். இப்போ முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றுவதற்காக ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம், இலவச பஸ். திமுக மீது மக்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பு காரணம் என்ன? பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தது, நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி சொன்னது, நிறைவேற்றி விட்டோம் என்று திரும்ப திரும்ப சொல்லி மக்களை இனி நம்ப வைக்கிறது.
விஜய் அவர்களுடைய பிரச்சார பயணம் ரொம்ப கவனம் பெறுகிறது. விஜய் சொன்னதுக்கு அப்புறம் நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு நகர்வு அந்த பிரச்சனையில அரசினுடைய நகர்வு இருக்கு இப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டுட்டு இருக்குல்ல, விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜய் அவர்களுக்கு கூட்டம் வர்றதை மறுக்க முடியாது. இப்போ நீங்கள் விஜய் பேசுகிற பேச்சு வந்து கூட பார்த்தோம், அவர் பேச யாருமே கேட்கறது இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா,
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவை சேர்ந்த திரு pongalur manikandan அவர்கள். அவரிடம் தற்போது அதிமுக சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போயிட்டு வந்த விஷயம் தமிழக அரசியல் வட்டாரத்தில் இப்போ வரைக்குமே அது பேசு பொருளாக இருக்குது. அதில் என்னென்ன விஷயங்கள் பேசுனதுன்னு உங்களுக்கும் தெரியும். அந்த முகத்தை மூடிக்கிட்டு வந்ததாக இருக்கட்டும், அதுபோக உள்ளுக்குள்ளே இந்தந்த விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கலாம் அப்படின்ற விஷயங்களாக இருக்கட்டும், பல கோணங்களில் இது பேசுபொருளாகிட்டு இருக்கு. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விளக்கம்லாம் கொடுத்துருக்கிறாரு. மேற்கொண்டும் அது தொடர்ந்து பேசுபொருளாகவே இருந்துட்டு இருக்கு இல்லையா? இதில் அதிமுக தரப்பு விளக்கம் என்ன?
இல்லைங்க, அதாவது இரண்டு பேர் சந்தித்து பேசுகிற செய்தி வந்து வெளியில் யார் பரப்புனாலும் அது யார் யோகமாக சொன்னாலும் அது உண்மை இருக்காது.
ம்
ஆனால் அவர்களாக சொன்னால் மட்டும்தான் உண்மையாக இருக்க முடியும். இப்போ அவர் எடப்பாடியார் வந்து என்ன பேசினாங்கிறத எதுக்காக போனாங்கிறத சொல்லிட்டார், அவ்வளோதான் செய்தி. அதை தாண்டி பொதுவாக தனிப்பட்ட முறையில் நிறைய பேசியிருப்பாங்க. இப்போ ஸ்டாலின் போகிறாருங்க, முதல்ல மோடி பார்க்குறாருன்னு சொன்னால் தனிப்பட்ட நிச்சயமாக பேசியிருப்பாங்க. அப்போ பேசியது எல்லாமே வெளியில் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. அதனால் வெளியே வரக்கூடிய செய்தி எல்லாமே உண்மை இல்லை. அவர் என்ன சொன்னாரோ அதுதான் உண்மை செய்தியாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம் அது ஒரு இருபது நிமிட ரகசிய சந்திப்பு, ஒரு நாற்பது சீட்டுகளுக்கு கிடுக்குப்பிடி போட்டிருக்கிறார் amit shah அவர்கள் இப்படின்லாம் ஆர்டிக்கிள் வந்திருக்கு இன்னைக்கு.
இல்லை, கிடுக்குப்பிடி போட வேண்டிய அவசியம் ஒன்று இருக்குது. அதாவது இங்கே நாற்பது சீட் ஜெயிச்சு தான் மத்தியில் இருக்கிற ஆட்சி காப்பாற்றுங்கிற அவசியம் பிஜேபி இல்லைங்க. அது நோக்கம் இல்லை.
ம்
பிஜேபி நோக்கம் அதிமுக ஒன்றே ஒன்று தான், திமுகவை வீழ்த்த வேண்டும். அப்போது அந்த நோக்கத்தில் இரண்டு பேரும் ஒரே நோக்கத்தில் பயணிக்கிறாங்க. அப்போ அதில் வந்து அதிமுகவுக்கு எந்த வகையெல்லாம் உதவ வேண்டுமோ அதைத்தான் பிஜேபி செய்ய முடியும். இந்த மாதிரி நெருக்கடி கொடுத்து அந்த கூட்டணி சங்கடத்தையோ அல்லது சச்சரவையோ உருவாக்க நிச்சயமாக பிஜேபி விரும்பாது, அதிமுக ஏற்காதுங்க. எனவே இது வந்து ஊடகங்களால் பரப்படுகிற பொய்யான யூகமான செய்தி, இது முற்றிலும் தவறானது.
ம் திமுகவை வீழ்த்த வேண்டும்ன்ற ஒற்றை புள்ளியை நோக்கி தான் இரண்டு பேருடைய கருத்துக்களும் இருந்திருக்குன்ற போது அது ஒட்டி தான் இன்னொரு தகவல், திமுகவினுடைய முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள் மீதான அந்த வழக்குகளில் ஒரு கவனம் செலுத்தணும், இடி வழக்குகள், ஐடி வழக்குகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் கவனம் செலுத்தணுன்ற ஒரு பேச்சு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு.
இல்லை, கவனம் இவர் சொல்லி செலுத்தணும் அவசியமே இல்லைங்க. இப்போ ஏற்கனவே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது நீதிமன்றமே தலையிட்டு அவரை அமைச்சர் விடுவித்தது.
ம்
அப்போது இது வந்து நீதிமன்றங்களே இந்த வழக்குகளை கவனம் எடுத்து பண்ணிட்டு வருது. இதே இப்போ பதிமூன்று முன்ன இப்போ இருக்கிற அமைச்சர்கள் மீதான வழக்குகள் இருக்கிறது, இன்னும் சில அமைச்சர்களோட நெருக்க அதிகமான வழக்கு கூட இருக்குது.
ஆமாம்.
அப்போது இது எல்லாமே வந்து சட்டப்படியான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒன்று தான், அதை செய்ய போகிறாங்க. இதை வந்து இவர் சொல்லித்தான் பண்ணணும் இல்லை, ஆனால் நிச்சயமாக இது வந்து அதிமுக சொன்னாலும் சரிதாங்க. ஏன்னா கடந்த காலத்தில் திமுக அதிமுக மீது பல குற்றச்சாட்டு வச்சது இருபத்தி ஒன்று தேர்தலில். ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகாலத்திலே நடவடிக்கை எதுவுமே எடுக்க முடியல, அந்தளவுக்கு அதில் உண்மைத்தன்மை இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனால் திமுக அமைச்சர்கள் உள்ள எல்லோர் மீதும் உண்மைத்தன்மை அடிப்படையில் திரு பொன்முடி, திரு துரைமுருகன், செந்தில் பாலாஜி, ரகுபதி இப்படி பல குற்றச்சாட்டு இருக்குது. நிச்சயமாக அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க நம்புகிறோம்.
ம் ஸோ அந்த டெல்லி இந்த டெல்லி பயணத்துக்கு அப்புறமா அவர்களுக்கு இருக்கிற அந்த பிடி இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா? அப்போ கன்ஃபார்மாக அது.
இல்லை, அது பொதுவாகவே இருக்குங்க. ஏன்னா அந்த இறுக்கத்தில் தான் திமுக இருக்குது.
ம்
ஏன்னா இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் இருக்கிற போது பெரும்பாலான அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் டாஸ்மார்க் மட்டுமல்ல, எல்லா துறையும், குறிப்பாக நீங்கள் பத்திரப்பதிவு துறையில் பலாயிரம் கோடி ஊழல் என்று செய்தி வந்துட்டே வருது. அது நம்ம கண் கூட பார்க்குறோம். நீங்கள் பதிவுத்துறை அலுவலகம் போனீங்கன்னா ஒவ்வொரு அலுவலகத்துலையுமே அது சார் பதிவாளரோ அல்லது வந்து மாவட்ட பதிவாளரோ எங்கே போனாலும் ஒரு சாதாரணமாக ஒரு பத்திரத்தை பதிவு பண்ணோம்னா அதில் ஆவணங்கள் மிக சரியாக இருந்தாலும் கூட குறைந்தது இருபத்தையாயிரம் பத்தாயிரம் கொடுத்தே ஆகணும். அப்போ இது வந்து கேட்டீங்கன்னா நேரடியாக அமைச்சருக்கு போகணும்னு சொல்கிறாங்க. அப்போ இது மிகப்பெரிய மோசமான ஊழல்.
ம்.
இது போல் நிறைய இருக்குங்க. அப்போ இது மாதிரியான ஊழல்களால் திமுக அமைச்சர்கள் இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் வருகிற போது நிச்சயமாக சிறைக்கு போவாங்க. அதுக்கான வரைக்கும் அதிமுக எடுக்குங்க.
அந்த தேர்தல் நெருக்கத்துல தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு தொடர் ரைடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக நீங்க பாக்குறீங்களா?
இருக்கலாம், நிச்சயமாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி தான் அடிக்கடி சமரசத்துக்கும் திமுக டெல்லி போகும். நீங்கள் ஒரு ஒரு வருமான வரித்துறை ரெய்டு வந்ததுன்னா உடனடியாக அந்த துறை அமைச்சர் டெல்லி தான் போகிறாங்க, முதலமைச்சரும் போகிறார்.
ம்.
இப்போ நீங்கள் இப்போ டங்ஷன் பிரச்சனை பிரச்சனை வந்தது. டங்ஷன் பிரச்சனை வந்து பிப்ரவரி மாதம் ஏலத்துக்கான அந்த முடிவெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் டிசம்பர் மாதம் வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு எதிர்கட்சிகளும் அதிமுகவும் மக்களும் கொந்தளித்த பிறகு அதை வந்து மூடி மறைச்சிட்டு நாங்கள் எதுவுமே பண்ணல, நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி பூசி வரைக்கும் திமுக செஞ்சது.
ம்.
அப்போது மத்திய அரசோடு எல்லா வகையிலும் தங்களை இணக்கமாக உள்ளே காட்டிக்கொண்டு வெளியே மட்டும் அரசியலுக்காக மாறி மாறி பேசுவதை திமுக வாடிக்கை வச்சுருக்காங்க. நிச்சயமாக பிடி இருக்குங்க. இந்த தேர்தலுக்கு முன்பாக சில பாதிப்புகளை திமுக சந்திக்கும்.
ம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களை டெல்லி வர வைக்கிறதுக்கான நெருக்கடியாக தான் செங்கோட்டையன் அவர்களை வைத்து பாஜக பேச வைத்திருக்கிறது அப்படின்ற ஒரு வியூ இருக்கு இல்லையா? இங்க செங்கோட்டையன் அவர்களை இயக்கியது பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா அவரும் போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்ததெல்லாம் அப்புறம் சொன்னார் இல்லையா? அதை எப்படி பார்க்கிறது? இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பற்றி இப்போ என்ன நிலவரம் இருக்கிறது, நிலவி வருகிறது அதிமுக வட்டாரத்தில்?
இப்போ நீங்கள் வடபழனி பொதுக்கூட்டம் நிகழ்ச்சி பார்த்தீங்க, அதிமுக பொதுச்செயலாளர் மிக தெளிவாக பேசினார்.
ம்.
அதாவது எங்களை யாராலும் மிரட்டவோ அச்சுறுத்தவோ முடியாது, ஆனால் தன்மானத்துக்கு இழுக்கு வருகிற வகையில் நாங்கள் செயல்பட மாட்டேன்னு சொன்னார் இல்லைங்களா? அதுதான் உண்மைங்க. ஏன்னா ஒரு க ஒரு பெரிய இயக்கத்துக்கு தலைமை பொறுப்பில் இருப்பவர் இந்த மாதிரி தனக்கு தன் மீது ஒரு நம்பகத்தன்மை கெடுகிற மாதிரி செய்தி வந்தால் கட்சி பாதிக்குங்க, அவருக்கு தெரியாமலும் இல்லை. அதனால் மத்தியில் அழுத்தம் வர வச்சார், செங்கோட்டையன் போனனால வந்ததுக்கெல்லாம் உண்மையே இல்லைங்க. யார் போனாலும் நடக்காதுங்க.
ம்.
அதிமுக என்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தில் சிறு தவறை செய்தால் கூட நடவடிக்கை என்பது உறுதியாக இருக்குங்க. இப்போ கட்டுப்பாட்டு அவர் மூத்த தலைவர் தான், அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்தாங்க. ஆனாலும் பாருங்கள் கட்சி பொறுப்பு நீக்கிட்டாங்க.
ம்.
அதனால் இது போன்ற செய்திகள் எல்லாம் உண்மை இல்லை. அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்குது. அதாவது இருபத்தாறு ஆட்சி வரணும், அதுக்கு ஏற்றவாறு தொகுதி ஒதுக்கீடு, ஏற்றவாறு போட்டியிடுவது எல்லாமே இருக்குங்க. அதனால் இது போன்ற செய்திகள் ஊடகங்களில் குறிப்பாக திமுக தலைவருடைய ம மருமகன் சபரீசனுடைய பெண் நிறுவனம் செய்கிற அந்த தூண்டுதலை இந்த மாதிரி செய்திகள் பரவ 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 விடப்படுகிறது. நிச்சயமாக உண்மையில்லை.
ஒரு அவரோட ப்ரெஸ் மீட்ல சொன்ன ஒரு வார்த்தை, இப்போ செங்கோட்டையன் மீது தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்குமான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அது தலைமை முடிவு செய்யும் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலாக இவர் தான் தலைமை, அப்போ இவர் எடுப்போம் மாட்டோம் இப்படின்னு ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருக்கலாம். தலைமைன்னு அவர் குறிப்பிட்டது அப்போ ஓ அப்போ டெல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் செய்வீங்களா அப்படின்னு ஒரு விமர்சனத்துக்கு அந்த பதில் உள்ளாச்சு.
அது நீங்களும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் அது நல்லா பாருங்க, தலைமைன்னு சொல்ல தலைமை கழக நிர்வாகிகள் கூடி பேசுவோம்னு சொன்னார். தலைமைன்னு சொல்ல தலைமை கழக நிர்வாகிகள், ஏன்னா அவர் மூத்த தலைவர் செங்கோட்டையன் எழுபத்தி வந்து இருக்காரு.
ம்
இப்போ நீங்கள் அதனால் வந்து அவசரப்பட்டு யாரையுமே நீக்கிறது இல்லை அதிமுக இல்லை சமீபகாலமாக. அதாவது தவறும் தெரிந்து நிர்வாகிகள் எல்லாமே கூடி பேசினா ஓபிஎஸ்சியே எடப்பாடியே தனிப்பட்ட முறையில் நீக்கலைங்க, பொதுக்குழு கூட்டி பொதுக்குழு தான் நீக்கிச்சவரை. அது மாதிரி தான் தலைமை கழக நிர்வாகிகள் கூடின்னு சொன்னார். அதனால் டெல்லி தலைமையில் இல்லைங்க, அதிமுக தலைமை இது இந்த மாதிரியான கருத்துரு வந்து அதிகமாக பரப்படுதுங்க.
ம்
ஏன்னா அதிமுகவை சிதைப்பதற்கு டெல்லி ஆட்சியினுடைய அடிமையாக இருக்காங்க, அதிமுகவை சரணாகதி அடை வச்சுட்டாங்க, அடமானம் வச்சுட்டாங்க. வார்த்தைகளை சொல்லி சொல்லி மக்கள் மத்தியில் எப்படியாவது திமுக இதை சிதைக்க முயற்சிக்கிறது. நிச்சயமாக அதற்கான ஒரு எந்த முயற்சி எடுத்தாலும் அதிமுக சந்திக்கும்.
இங்கே கட்சி ஒன்றிணையறதுக்கான ப்ராசஸை பின்னாடி இருந்து பாஜக தான் எடுக்குது. அந்த வகையில் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட மாட்டோம்னு சொன்ன amit shah அவர்கள் இப்போ தலையிட்டுக்கிட்டு தான் இருக்காரு மறைமுகமாக. அப்படிங்கிறத தவிர்த்திட முடியுமா இப்போதைய சூழலை பார்க்கும்போது?
இல்லைங்க. அதாவது இப்போ ஒன்றிணைங்கிற வார்த்தையே தவறு.
ம்
அதாவது ஒன்று கட்சி நீக்கப்பட்டவங்க, அல்லது வெளியேறியவங்க, அது வெளியேற்றப்பட்டவங்க, இந்த வார்த்தை வழியா. இப்போ ஒன்றிணைப்புனா கட்சி பிளவுபட்டு இருந்தால் என்ன செய்வாங்க? சின்னம் முடங்கியிருக்கணும், அலுவலகம் பயன்பாட்டுக்கெல்லாம் போயிருக்கணும், அஇஅதிமுக பெயரை யூஸ் பண்ண முடியாமல் போயிருக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லைங்களே. அப்போ ஏற்கனவே அந்த கட்சி கட்சியாக தான் இருக்குது. கட்சியிலேருந்து வெளியேறிய நபர்கள் எப்படி திமுகவிலேருந்து மதிமுக உருவாச்சோ, வைகோ வழிவனாரோ அது மாதிரி தாங்க.
ம்
அப்போ வெளியேற்றப்படவர்கள் உள்ளே வருவதற்கு தடையெல்லாம் இல்லை. மன்னிப்பு கருதோ கடந்த கால செய்த தவறுகள் உணர்ந்து கொண்டு அதை வெளிப்படையாக அறிவிச்சோன்னா பிரச்சனையே இல்லை.
ம்
அப்படி எல்லோரும் வரலாம்னு தான் அதிமுக சொல்லிட்டு இருக்குங்க, யாரும் வேணாம்னு சொல்லல.
ம் இல்லை, அந்த கட்டத்துக்கு ஓபிஎஸ் ஓபிஎஸ்லாம் வந்துட்டாரு.
குறிப்பிட்ட குறிப்பிட்ட சிலர், ஏன்னா இன்னுமே திருந்திக்காம இன்று வரையிலும் நீதிமன்றங்களை வழக்கு போட்டு அதிமுகவை முடக்க வேண்டும், கட்சியை நாங்கள் வந்து கைப்பற்ற போகிறோம் செய்தியை பரப்பிக்கிட்டு முடிந்தவரை அதிமுகவை சிறப்புக்கு எல்லா முயற்சியும் எடுக்க எடுத்துவிட்டு அது இயலாமல் போன முன்னாடி தோல்விக்கு பிறகு இப்போ ஞானாயம் வந்து பேசுகிறாங்க.
ம்
இப்போ நீங்கள் முன்கூட்டியே இந்த பிரச்சனையே தேவையில்லைங்க. பொதுக்குழு கூடுது, பொதுக்குழு அமைதியாக இருந்தால் இந்த பிரச்சனை இல்லாமல் போயிருக்கு. ஆனால் இவர்களாக உருவாக்கி கொண்டு, ஏன்னா மக்கள் செல்வாக்கு வரும் நம்பி போனாங்க, உண்மையை அது வீணாக போச்சு. அதனால் அதிமுக பிரிந்து போனவர்களை யாரையும் வேணாம்னு சொல்ல மன்னிப்பு கடிதம் கொடுத்து வருத்தம் தெரிவித்து கடந்த கால தவறுகளை உணர்ந்து கொண்டால் வரலாம்.
ம் ஆனால் அதில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவர்களுக்கு மட்டும் விதி விலக்கா?
இல்லை யாருங்கிறது பொதுச் செயலாளர் சொல்லுவார், பொதுச் செயலாளர் தான் முடிவெடுக்கணும், அதிகாரம் கொடுக்கணும்.
ம் ஏன்னா இல்லை, அவர் தான் இதெல்லாம் மறுக்கிறார் இல்லையா?
இல்லை மறுக்கலைங்க.
இவங்க அவங்கள மட்டும் உள்ள சேர்த்துக்கவே முடியாது.
இல்லை இல்லை கட்சி கொடுத்த அதிகாரம் கட்சி. இப்போ நீங்கள் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் கூடி பேசுனதாக ஒரு செய்தி பார்த்துருப்போம்.
ஆமாம்
அவர்கள் சொன்ன செய்தி என்னன்னு செங்கோட்டையன் சொன்னாங்க.
ஆமாம்
இருபத்தைந்து முன்னாள் அமைச்சர்கள் சந்திச்சு பேசுனாங்க. அதே மாதிரி எடப்பாடியார் அந்த செய்தி வெளியே வரல. ஏன்னா அவங்க எல்லாமே இவர்களை சேர்த்தினால் என்ன ஆபத்துங்கிற சொன்னாங்க. அப்போது ஒரு தரப்பு மட்டுமே ஒரு மைனாரிட்டி அளவில் சேர்ந்து பேசியதை அல்லது பேசப்படுறதா சொல்லப்பட்டதை பெரிய செய்தியை பண்ணுறவங்க, பெரும்பான்மையான முன்னாள் அமைச்சர்கள் பேசுறது யாருமே செய்தியாக சொல்லுங்களே.
ம்.
அப்போது கட்சிக்குள் எப்படிப்பட்ட பெரும்பான்மை ரெண்டு கருத்துமே இருக்குது. சேர்த்துலாம்னு சொல்லுவாங்க, வேண்டாம்னு சொல்லுவாங்க. எந்த கருத்து பெரும்பான்மையோ அதன் அடிப்படையில் முடிவு எடுப்பாங்க.
ம். இல்லை, க கரெக்ட். கருத்துக்கள் இரண்டு தரப்பு இருக்கும். பட் முடிவு வந்து தலைமை தான் எடுக்கணும். ஆனால் அப்படி அவர்களை உள்ளே சேர்த்து கொண்டால் தன்னுடைய தலைமைக்கு பங்கம் வந்து விடுமோ, பிரச்சனை வந்து விடுமோன்னு பயப்படுகிறாரா EPS? அதனால தான் சேர்க்க மறுக்கிறாரான்ற.
இல்லை, பங்கம் எப்படி வரும்? இவர் தான் முடிவெடுக்கும் அதிகாரம் செய்வார்.
அவங்க வந்து கட்சியை டேக் ஓவர் பண்ணிடுவாங்க.
பண்ண யாரும் முடியாதுங்க.
ம்.
பண்ணுறது வெளியிலேருந்தே பண்ணலாம். இப்போ கூட நீங்கள் நீங்கள் பணம் பலம் உள்ளவங்க தான், சசிகலாமையாரோ தினகரனோ மற்றெல்லாம் ஓபிஎஸ்ஓ, இப்போ வெளியில் எல்லா நிர்வாகிகளையும் ஒரே பட்டியலை அடிச்சது பாதுகாக்கிறதுல இல்லை, ஆடு மாடு மாதிரி எல்லாமே சுதந்திரமாக இருக்காங்க. அவரை சந்தித்து பேசி கவனித்தா வந்துடுவாங்க இல்லைங்களா? அப்போ அதே முடியல, அவங்க யாரும் ஏற்க மாட்டாங்க.
ம்.
கட்சி வந்து யாரிடம் இருந்தால் பாதுகாப்பாக இருக்குமோ, யார் கட்சிக்கு விரோதமாக செயல்படுறாங்களோ தொண்டர்களும் மக்களும் உணர்ந்த காரணத்தால் அவங்க அம்பலப்பட்டு போயிட்டாங்க. எனவே அது க காலம் கடந்து யானாதுங்க. அது
அதனால ஒரு இழப்பு இல்லையா? ஏன்னா ஓட் பேங்க் சரியுது, குறிப்பாக முக்குலத்தோர் வாக்குகள் சரியுது. இப்போ குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் மீதான இந்த அதிருப்தியும் பா வச்சு பார்க்கும்போது இந்த பக்கம் கொங்கு மண்டலத்துலேயும் இப்போ ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு சரிவு இருக்கலாம் இப்படின்லாம் நிறைய கணக்கு கணக்கீடுகள் வைக்கிறாங்கல்ல, இது எப்படி பார்க்க?
நீங்கள் சென்னையில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் கணக்கு போடுறாங்க.
ம்.
ஏன்னா நான் அந்த பகுதி சேர்ந்தவன் தான். இப்போ அவருக்கு என்ன செல்வாக்குன்னு தெரியும், என்ன தாக்கம் தமிழ்நாடு முழுவதும் அறிந்தவராக இருந்தார். ஆனால் ஒரு கட்சி நட ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கிற போது எதிராக பேசினாங்கன்னா யாரும் விரும்ப மாட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் விலக்கப்பட்ட பிறகு யாராக பேசினாங்க பாருங்கள், கட்சிக்குள்ள எந்த சலசலமும் இல்லை.
ம்.
காரணம் என்ன, தலைமைக்கே கெடு விதித்தால் அது எந்த கட்சியாக இருந்தாலும், ஒரு லெட்டர் பேடு கட்சி இருந்தால் கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அதனாலே அவர் செய்த செயல் மிகப்பெரிய தவறாக மாறிவிட்டது. எனவே அவர் பின்னால் யாருமே செல்ல வாய்ப்பே இல்லைங்க, யாருமே இல்லை. அதே மாதிரி நீங்கள் இப்போ ஓபிஎஸ்ஓ தினகரனோ மற்றவர்களோ இருபத்தாறு தேர்தலில் தங்களுடைய செல்வாக்கு என்ன என்பது அம்பலப்பட்டு போய்விடும் அச்சத்தில் உள்ளே வர விரும்புகிறாங்க. உண்மையை சொன்னால் தென் மாவட்ட மக்களும் அதிமுகவிலும் முழுமையாக வர தயாராகிட்டாங்க, வர வந்துட்டு இருக்காங்க.
ம்.
எனவே திரு ஓபிஎஸ் அவர்களும் திரு தினகரன் போன்றவர்களும் தங்கள் தவறுகளை மறைப்பதற்காக செய்கிற நாடகத்தை எல்லாம் அதிமுக பெரிதாக எடுத்துக்கொள்ளாது. இருபத்தாறில் பாருங்கள், அதுக்கான விளை வரும். நீங்கள் நிறைய நான் இப்படி நான் நம்பிக்கையாக சொல்லும்போது கூட நீங்களே நினைக்கலாம், இல்லைங்க நாங்கள்லாம் பார்க்குற சவுத்தில் பலகீனமாக இருக்குவாங்க. திமுக வேண்டாமுங்க வெறுப்பு மக்கள் மத்தியில் ஆழமாக இருக்குது. அதை வந்து அறுவடை செய்கிற இடத்துல அதிமுக தான் இருக்குது. அதை நிச்சயமாக சரியாக அதிமுக பயன்படுத்தி நல்ல ஆட்சியை தருவதற்கு இருபத்தாறு தயாராக இருக்குது.
ம். இல்லை, அந்த தென் மாவட்டங்களில் இருக்கிற ஒரு எதிர்ப்புகளெல்லாம் சரி செய்யறதுக்காக தான் இப்போ இந்த முத்துராமலிங்க தேவரின் பெயரை வந்து அவருக்கு பாரத ரத்னா விருது, அவருடைய பெயரை வந்து விமான நிலையத்துக்கு சூட்டுவதுன்னு இந்த விஷயங்களெல்லாம் கையில் எடுத்திருக்கிறதுனுடைய நோக்கம் அதுதான் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ அது அதுதான் கை கொடுக்க போகுதுன்னு நம்புறீங்களா?
இல்லைங்க, முத்துராமலிங்க தேவர் ஒரு மிகப்பெரிய தேசிய தலைவர். நீங்கள் ஜாதி வட்டத்தில் அடைச்சது தவறு தான்.
ம்.
இப்போ அவருக்கு வந்து சிறப்பு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை யார் வைத்தாலும் சரிதான். இந்த அதிமுக மட்டும் இல்லை, திமுக சொல்லலாம், எந்த கட்சியாலும் சொல்லலாம். இப்படி ஏற்கனவே அம்மா ஜெயலலிதா அம்மாவும் சொன்னாங்க, அவங்களோட தங்க கவசம் கொடுத்தாங்க. இந்த கோரிக்கை அவங்களும் வச்சாங்க, மற்ற கட்சியும் வச்சாங்க. ஆனால் இது வந்து அதிமுக வைக்கிற போது, இந்த காலகட்டத்தில் வைக்கிற கோரிக்கை வைக்கிற போது அது இந்த மாதிரி கருத்துரு பரவுதே ஒழிய உண்மையில் பசும்பொன் தேவையா மீது எல்லோருக்கும் அன்பு மரியாதை.
ம்.
குறிப்பாக நீங்கள் கொங்கு மண்டலத்தில் பழனி கேள்விப்பட்டிருப்பீங்க. பழனியில் வந்து காணியாளர் ஒரு குடும்பம் சொல்லுவாங்க, சின்ன பவுண்டர்.
ம்.
அந்த சின்ன பவுண்டர் உள்ள பகுதியில் பசும்பொன் முத்துராமன் தேவையா வந்து தங்கிய ஒரு வீட்டை அவர்கள் காலி செய்து இன்று வரையிலும் கோயிலாக மாற்றினாங்க. அந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில் அவர் மீது மிகப்பெரிய அன்பு கொண்டவர் பொதுவாக எல்லா மக்களுமே. அதனால் அவர் அவர் மீது ஒரு பாசத்தில் பரிவில் சொல்கிறத அரசியலாக்க வேண்டாங்கிறது என்னோட கருத்துங்க.
ம். பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்கு? மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் இப்போ வரைக்கும் பல இடங்கள்ல, நூற்றுக்கணக்கான இடங்கள்ல இப்போ பிரச்சாரம் பண்ணிட்டாரு. இப்போ அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்பவும் பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, பல்லடம் தொகுதி நூற்றி ஐம்பதாவது தொகுதியாக பிரசாதம் வந்தாருங்க. நூற்றி நூற்றி ஐம்பத்தி ஆறாயிரம் இப்போ இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் மக்கள் திரள் நீங்கள் அலை அலையாக வருது. இப்போ நீங்கள் என்னென்னு பணம் கொடுத்து கூட்டினான்னு குற்றச்சாட்டு வருது. இப்போ நான் பல தொகுதி நானும் கொடு இல்லை, அது எதை வந்துக்கலாம், அதாவது யாராக பண்ணிக்கலாம் தெரியாது, வந்துக்கலாம்.
வீடியோ கூட ரிலீஸ் ஆச்சு.
அது திமுகன்னு சொல்லுவாங்க, எல்லாம் வந்துக்கலாம். ஆனால் வருகிற மக்கள் அவர் பேசுகிற பே பேச்சுக்கு ஒவ்வொரு சொல்லுக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்ப்பரிக்கிறாங்க. இப்போ பணம் வந்து வந்தால் நின்று போயிடுவாங்க, கழிச்சு போயிடுவாங்க, அந்த மாதிரி இல்லை. இப்போ நான் உதாரணமாக ஒரு ஒரு அஞ்சாறு பேர் கூடையை முழுசாக பார்த்தேன். மக்கள் நிற்க முடியாத அளவுக்கு நெருக்கடி கொடுத்து அவர் சொல்லுகிற ஒவ்வொன்றையும் ஆமாம் ஆனால் ஆமோதிச்சாங்க. இப்படி மிகப்பெரிய வரவேற்பு. இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், நீங்கள் மீண்டும் முதலமைச்சர் வர வேண்டும்ங்கிறது அடித்தட்ட மக்கள் இருந்து எல்லோர் மத்தியிலுமே நிச்சயமாக அதிகமாக இருக்குது. சுற்றுப்பயணம் மிகப்பெரிய வெற்றி. தொண்டர்கள் மத்தியிலும் உற்சாகம், பொதுமக்கள் மத்தியிலும் அதிமுக வீறு கொண்டு செயல்படுகிறதுங்கிற ஒரு தன்மைக்கு உருவாகிருக்குது. எனவே இருபத்தாறு
ஏன்னா மக்கள் கூட்டம் சேருதல், மக்கள் ஆமோதிக்கிற வகையில கரகோஷம் எழுப்புறது, பேசுறது, இதை இந்த பக்கம் பார்த்தா திமுக முப்பெரும் விழாவிலையும் நடந்ததாக இப்போ அவங்க தரப்புல இருந்து காட்டுறாங்கல்ல, அவங்களும் வீடியோஸ்லாம் வைக்கிறாங்க.
நீங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி கூட்டம் கூட்டுறதுக்கும் எதிர்கட்சியாக இருந்த போது வருகிறதுக்கும் வித்தியாசம் உண்டு.
ம்.
அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பார்த்துருப்பீங்க, ஒரு நான்கு இடத்துல கூட்டம் நடத்துனாங்க. அது மிகப்பெரிய கூட்டம். கோயம்புத்தூர், சென்னை, திருச்சி, மதுரை நாலே கூட்டம் போட்டாங்க. மிகப்பெரிய அந்த நான்கு கூட்டமே ஆட்சியே மாற்றுச்சுங்க. இப்போ அதே மாதிரி எடப்பாடியார் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போகிற அந்த சுற்றுப்பயணம் என்பது மிகப்பெரிய வெற்றி உறுதியாக பெறுங்க.
ம்.
ஏன்னா மக்களுக்கு அவ்வளோ பாதிப்பு. நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் எல்லா திமுக கட்சிக்காரும் பேசுகிறாங்க. இந்த தேர்தலுக்கு நீங்கள் எடுத்து மனசாட்சியோடு பாருங்கள். ஒவ்வொரு வாக்குறுதியாக நான் படித்து எது நிறைவேற்றினாங்க, எது நிறைவேற்றினா நான் அடிச்சு டிக் பண்ணி வச்சுக்கிறேன். அதாவது எழுபது சதவீத வாக்கு நிறைவேற்றவே இல்லை. நிறைவேற்றாமலேயே நிறைவேற்றி விட்டோம் என்று பொய்ய திமுக திரும்ப திரும்ப சொல்லுது.
ம்.
இப்போ நான் நீட்டுக்கு போகல, ம கல்விக்கடன் போகல, விவசாய கடன் போகல, மற்ற எல்லாவற்றையும் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு துறைக்கும் நான் வேளாண்மை துறையிலேருந்து ஒவ்வொரு துறையாக தனித்தனியாக தலைப்பு கொடுத்து போடுறாங்க. இந்த தலைப்படுத்தினால அது முழுமையாக சொல்ல முடியும். அப்போ முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றுறதுக்காக ஆயிரம் ரூபா பணம் கொடுத்தோம், இலவச பஸ். இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து போட்டுங்க, மொத்த விலைவாசி ஏறிடுச்சு.
ம்.
இப்போ சாதாரணமாக நீங்கள் வாடகை குடிக்கிற மக்கள் பாதி மிகப்பெரிய பாதிப்பு இருக்காங்க. வெறும் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இருந்தது நாலாயிரம் ஆயிடுது, ஆறாயிரம் எட்டாயிரம் மாறிடுச்சு. அதே மாதிரி விலைவாசி ஒரு மாதத்துக்கு மூணாயிரம் ரூபா போகணும், இப்போ ஆறாயிரம் ஏழாயிரம் தேவைப்படுது. மின்சார கட்டணம் வந்து அம்மா கொடுத்த அந்த நூறு யூனிட் வந்து போதுமானதாக இருந்தது. இப்போ அதை தாண்டி குறைஞ்சது ஐநூறுரூவா நானூறுரூவா கட்ட வேண்டிய வந்து வந்துருச்சுங்க. அப்போ இதுவெல்லாம் மக்களை பாதிக்குதுங்க. எனவே திமுக மீது மக்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பு காரணம் என்ன? பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தது, நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி சொன்னது, நிறைவேற்றி விட்டோம் என்று திரும்ப திரும்ப சொல்லி மக்களை இன்னும் நம்ப வைக்கிறது. அப்புறம் குடும்பத்தின் பிடியிலே சிக்கிக்கொண்டு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி, சட்ட ஒழுங்கு சீர்கேடு இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் நிர்வாகத்திறனற்ற ஆட்சி நடத்துவது. இப்போ இதுவே போதுங்க. நிச்சயமாக திமுக ஆட்சி வீழும், அதிமுக ஆட்சி நிச்சயமாக மலர் மலரும்.
ம் ம் இந்த பிங்க் பஸ் பற்றிலாம் உதயநிதி அவர்கள் பேசினார், துணை முதல்வர் அவர்கள். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுத்துருக்கோ? அந்த இலவச பேருந்து பயணம், குடும்ப தலைவிகளுக்கு கா அமௌண்ட் கொடுத்தது, இதெல்லாமே ரொம்ப நம்பிக்கையாக அவங்க அதை நம்பிட்டு இருக்கிறாங்களோ? பெண்கள் வாக்கு அவங்க பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவங்க அதில் தான் பெருநம்பிக்கை வச்சுருக்காங்க.
ம்
பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், அடுத்து வந்து ஆயிரம் ரூபா மாதம் மாதம் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு. இந்த ரெண்டுமே எவ்வளவு ம மக்களை பாதிக்கும் அவங்க தெரியவே இல்லை, பெருசாக நம்புகிறாங்க. இப்போ ஏன் வாக்களித்ததை நாடாளுமன்றத்தை எடுத்து பாருங்க, மற்ற கட்சி வா ஓட்டு போடுறதையும் பாருங்க. இப்போ எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்களோ அதை விட கூடுதலான வாக்கு எல்லா கட்சியும் சேர்த்து தான் வருது. அப்போது நீங்கள் கொடுத்தது நூறு சதவீதம் பெண்கள் ஏற்றுக்கொண்டு வாக்களிச்சான்னு சொன்னால் இந்த மற்ற வரக்கூடாதுங்களே, ஏன் வந்தது?
ம்
அவங்க நிராகரிக்கிறாங்க. அது அதிமுக போட்டு சி நாம் தமிழர் போட்டு வேறு கட்சிக்கு போட்டுங்க. அப்போ எல்லா கட்சியிலும் பெண்கள் ஓட்டு போடுறாங்களா? அப்போ ஏன் நிராகரிச்சு போடுறாங்க? அதாவதுங்க, இந்த இலவச பஸ்ஸுங்கிறத இப்போ இந்த பொன்முடி ஆகட்டுங்க, இந்த துறை சீனியர் மினிஸ்டர் துரைமுருகன் ஆகட்டும், எல்லாருமே கேலி செஞ்சு கிண்டல் பண்ணாங்க. இந்த ஆயிரம் ரூபா கொடுத்த கூட எப்படி சொன்னாலும் பாருங்க, சினிமாவுக்கு போகலாம், லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம், இல்லை இப்படி செலவு பண்ணலாம், தெரியும் அம்மாவை தெரியாமல் பண்ணலாம், இப்படியெல்லாம் கேலி கூத்தாக்கிட்டு அரசு பணம் மக்கள் தர வரி பணத்தில் திருப்பி தர்றோம் எல்லாமே. இந்த அதிமுகவும் திமுகவும் அப்படி தான் பண்ணுது. ஆனால் அதை வந்து கேலி பொருளாக்கி பேசியதெல்லாம் மக்கள் ரசிக்கல. உண்மையில் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய கோபம் இருக்கிறதுங்க. அந்த கோபம் ஆட்சிக்கு திரும்பி கொண்டிருக்கிறது. மௌன ஒரு புரட்சியாக மாறி இருபத்தாறில் அதிமுக ஆட்சி அமைக்கும்.
ம் நிறைவாக ஒரு விஷயம், இப்போ இந்த ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார், பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அது ஒரு பக்கம், அதை தான் பட் அதை விட கம்பேரிட்டிவாக பார்க்கும் பொழுது இங்கே விஜய் அவர்களுடைய பிரச்சார பயணம் ரொம்ப கவனம் பெறுகிறது. விஜய் எது சொன்னாலும் அது வந்து கவனம் பெறுகிறது. விஜய் சொன்னதுக்கப்புறம் நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு நகர்வு அந்த பிரச்சனையில் அரசினுடைய நகர்வு இருக்குது இப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டுட்டு இருக்குல்ல. விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஜய் அவர்களுக்கு கூட்டம் வர்றதை மறுக்க முடியாது. இப்போ நீங்கள் விஜய் பேசுகிற பேச்சு வந்து கூட பார்த்தோம், அவர் பேச யாருமே கேட்கறது இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா அவரை பார்க்கறதுக்கு மட்டும் விரும்புகிறாங்க.
ம்
அப்போது ஒரு திரை நட்சத்திரமாக உச்சபட்சமாக இருக்கிற போது அது நக்மாவாக இருக்கலாமுங்க, அது வந்து இல்லை வேறு ரஜினிகாந்தாக இருக்கலாம், அல்லது சிவகார்த்திகேயனா இருக்கலாம், யாராக இருந்தாலும் திரை நட்சத்திரம் வருகிற போது இந்த மாதிரி கூட்டம் கூடுறது இயல்பு தான். இப்போ நயன்தாரா நீங்கள் யாரோ ஒருத்தர் சேலத்துக்கு ஒரு மாதிரி வரும்போது பிரம்மாண்ட கூட்டம்ங்க. அப்போது ஒரு திரையிலேயே பார்த்து பார்த்து பரவாயில்ல, நேரடியாக பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்குங்க. அந்த அளவுக்கு கூட்டம் கூடுது. ஆனால் அதை காலம் தான் தீர்மானிக்குங்க. அது எந்த அளவுக்கு அது சாத்தியம் தீர்மானிக்கு.
ம் ம்
அதனால் அதையெல்லாம் அதிமுக பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் அதிமுக இல்லை.
ம் இல்லை, அந்த கூட்டம் வருவது ஒரு பக்கம் சரி, விஜயை பார்க்கறதுக்காக வராங்கன்னு வச்சுக்கிட்டாலும் கூட இங்கே பலரோட மைண்ட் செட் வந்து சரி விஜய்க்கு வாய்ப்பு கொடுப்போன்ற இது இடத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த கூட்டத்திலே கூட இங் இருக்கிற யங்ஸ்டர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இரு இருபது சதவீதத்துக்கு விட்டுட்டாலும் மற்றவங்க எல்லாரும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்கல்ல, அந்த அந்த யங்ஸ்டர்ஸும் சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குது? ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வாக்குகளும் அதிமுகவோட வெற்றிக்கு கண்டிப்பாக காரணம்.
கண்டிப்பாக
அப்போது யங்ஸ்டர்ஸை கவர் பண்ண அதிமுக என்ன பண்ண போகுது?
இல்லைங்க, நீங்கள் இப்போ இந்த கூட்டங்களில் அதிமுக பொதுச் செயலாளர் கூட்டங்களில் பாருங்கள், எல்லாம் வயசானவங்களும் இல்லை. அதாவது இந்த பல்லடத்தையே பார்த்தா ஒரு பெரும் கூட்டம் வந்தது, எல்லா ஊர்லேயும் வந்தது. நான் பல்லடத்தில் மிக அதிகமான கூட்டம், ஒரு முப்பது வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள் நிறைய வந்தாங்க.
ம்
அதிமுகவிலும் இளைஞர் வாசலை, இளைஞர் வாசல் இருக்குது. எல்லா ஊர்களையும் அதுக்கும் தனியாக அமைப்பு கிளை இருக்குது. நீங்கள் அதாவது கட்டமைப்புள்ள இருக்குது அதிமுக. நீங்கள் பரவலாக விஜய் கூட்டம் வருது, பொதுவாக பார்த்துட்டு போயிடுறீங்க. ஆனால் அதிமுக அப்படி அல்ல. ஒவ்வொரு ஊரில் இருபத்தஞ்சு இளைஞர்கள் தனியாக, அதுக்கு பாசறையும் தனியாக அமைப்பு வச்சுருக்காங்க.
ம்
அப்போ இது மாதிரியே வந்து அப்படின்னா இப்போ எழுபதாயிரம் பூத்துகளில் உட்பட்ட அந்த கிராமங்களில் அந்த ஒவ்வொரு சிற்றூர்களில் அமைப்பு இருக்குங்க. அதனால் இளைஞர் அமைப்பு முறையாக இருக்குது, முறைப்படுத்தி அதிமுக இருக்குது. பெண்களுக்கு தனியாக அமைப்பு இருக்குது. அதனால் அதிமுக பொறுத்தவரை யார் எப்படி செயல்பட்டாலும் அதிமுக வாக்கு வங்கி சிதைக்க முடியாதுங்க. இருபத்தாறில் பாருங்கள், இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் எல்லோருடைய ஆதரவோடு அதிமுக ஆட்சி அமைக்கும்.
ம் இப்போவும் பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான், தவெக அதிமுகவோடு இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை அது தெரியலைங்க, அது அதிமுக பரிசு முடிவு எடுப்பார், எனக்கு அப்போ தெரியாது.
ஆனால் அப்படி சேர்ந்தா ஸ்வீப் இருக்குது கன்ஃபார்ம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க சார், அதனால
இல்லை, அது அதிமுக தலைமை தான் அதை பற்றி முடிவு எடுக்கணும்னு தெரியாது. அது கூட்டணி யார் வர்றாங்களோ அந்த கட்சிகள் சேர்ந்து முடிவு எடுக்கணும்.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் அதிமுக சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.